ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் தியானிக்கும்படியா எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 29வது வசனம். அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாமல் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறதை நம்ம இங்கு பார்க்கிறோம். இயேசு உயிர் தெழுந்த பின்பு 40 நாட்கள் தம்மை உயிரோடு இருக்கிறவர்களாக சீஷர்களுக்கு தரிசனமானதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. அப்படி ஒரு நாள், வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையில இயேசு பூட்டப்பட்டிருக்கிற அறைகளுக்கு நடுவிலே வந்து சீஷர்கள் கூடியிருந்த அந்த இடத்துல, இப்ப சீஷர்கள்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னா பயந்து போய் வீட்டெல்லாம் பூட்டிட்டு உள்ள உட்காந்துருக்காங்க. ஏன்னா இயேசுவையே கொலை செஞ்சுட்டாங்க, அடுத்து நமக்கு என்ன நடக்க போகுதோ அப்படின்ற ஒரு பயத்துல வீட்டெல்லாம் பூட்டிட்டு உள்ள உட்கார்ந்துருக்காங்க. ஆனா அதையும் மீறி பார்க்க போனவங்க தான் மரியாள். எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம் இல்லையா? முதலாவது இயேசுவை கண்டது மரியாள் தான். இயேசுவை மரியாள் தொட போகும்போது இயேசு சொல்றாரு, என்ன தொடாத, நான் இன்னும் என் பிதாவினிடத்துல ஏறி போகவில்லை. அப்படின்னா என்ன, பிதாவை கூட அவர் இன்னும் போய் பார்க்கல. ஆனா ஒரு மரியாளுக்கு, ஒரு பெண்ணுக்கு காட்சி அளித்தார். எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம் பாருங்க. ஆனா யார் பயம் இல்லாம இருக்கணுமோ அவங்க இன்னைக்கு பயந்து போய் பூட்டப்பட்ட அறைக்குள்ள இருக்காங்க. அப்படி பூட்டப்பட்ட அறைக்குள்ள இருக்கிறவங்கள பாக்குறதுக்கு இயேசுவே வந்தார். ஆனா இயேசுவை தேடி போனவங்களுக்கு முதலாவது காட்சி அளித்தார். இங்கே சீஷர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தும்படியாய் வந்து உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகிறார். அப்படி சமாதானம்னு சொல்லும் போது இங்கே இந்த தோமாவை காணும். அவங்களுக்கு நடுவில தோமா இல்ல. எல்லாரும் சொல்றாங்க இயேசு வந்தார், நாங்க அவரை பார்த்தோம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. உடனே அவர் சொல்றாரு, நான் அவரை பார்த்து அவருடைய காயங்களில விரலை விட்டு பார்க்கலன்னு சொன்னா நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது இயேசு அவர்களுக்கு நடுவுல வந்து நின்னு தோமாவை பார்த்து சொல்லுகிறார், நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாய் இராமல் விசுவாசியாய் இரு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாரு. நீ கண்டதுனால விசுவாசிச்சப்பா, காணாது விசுவாசிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கதான் பாக்கியவான்கள்னு சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு நீங்களும் நானும் தான் பாக்கியவான்கள். இயேசு எப்படி இருப்பாருன்னு நம்ம பார்க்கல, இயேசு என்ன ஆசீர்வாதங்களை வச்சிருக்கிறாருன்னு நமக்கு தெரியாது, பரலோகம் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனாலும் அவரை விசுவாசித்து நாம் நடக்கிறோமே, நாம் தான் பாக்கியவான்கள். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே பவுல் இப்படி எழுதுகிறார், நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். நாம கண்டு விசுவாசிக்கல, காணாம, அதாவது பார்க்காம அவரை விசுவாசிச்சு நடக்கிறோம். முதலாம் வசனத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா, பூமிக்குரிய கூடாரம் அழிவுக்குரியது, ஆனா கைவேலை அல்லாத ஒரு நித்திய வீடு நமக்குன்னு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பரலோக ராஜ்யத்தை குறித்து சொல்லிட்டு தான் சொல்றாரு. அந்த பரலோக ராஜ்யத்தை நம்ம விசுவாசித்து நடக்கிறோம் அப்படின்னு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அருமையான தேவ பிள்ளைகளே, அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் அவருடைய பிள்ளைகளாக்கப்படுகிறார்கள். எத்தனை ஒரு பெரிய பாக்கியம். இங்கே சீஷர்களை தமக்குன்னு அவரே தெரிந்து கொண்டார், அவரே கூப்பிட்டாரு. ஆனா இன்னைக்கு நாம் அவர் நம்மை தெரிந்து கொண்டதுனால, நாம் அவரை விசுவாசிச்சதுனால அவருடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல ஒரு நீண்ட பெரிய பட்டியலை நாம் அங்கே வாசிக்க முடியும். காரணம், விசுவாசித்து அவரை விசுவாசித்து இந்த பூமியில வாழ்ந்து பலனை பெற்றுக்கொண்டவர்களை குறித்து தான் நாம் அங்கே வாசிக்கிறோம். அவங்க எல்லாம் கூட வேதத்துல சொல்லும் போது, ஆபிரகாமை குறித்து சொல்லும் போது அந்த பரலோக ராஜ்யத்தை அவர்கள் தூரத்திலே கண்டு, 13ஆம் வசனம், இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோட மரித்தார்கள். பிரியமானவர்களே, இந்த பரலோக ராஜ்யத்தை அவர்கள் பார்க்கவும் இல்லை, அவங்க காணவும் இல்லை. ஆனா தூரத்திலே அவைகளை கண்டு விசுவாசிச்சு நம்பி, எனக்குன்னு கைவேலை அல்லாத ஒரு நித்திய வீடு இருக்கு அப்படின்னு நம்பி இந்த பூமியில தங்களை அந்நியரும் பரதேசிகளுமாய் கூடாரங்களிலே வாழ்ந்து மரித்து போனார்கள் என்று வாசிக்கிறோம். அந்த 11ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்துல வாசிக்கிற, இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள். அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருக்கிறார். நாம் எவ்வளவு பெரிய பாக்கியம் பெற்றவங்க. அவங்களாம் அதை அடையாம போயிட்டாங்களாம். ஆனாலும் இன்னைக்கு அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நமக்கு, அவருடைய சுதந்திரர்களா இருக்கிற நமக்கு கர்த்தர் விசேஷித்த நன்மையான ஒன்றை உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே அவர் நமக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆகையால் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் சூழ்ந்து கொண்டிருக்க, எத்தனை திரளான சாட்சிகள், 11ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிற அனைத்து விசுவாச வீரர்களின் பட்டியலும் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிற, நம்மை நெருங்கி நிற்கிற பாவத்தையும் பாரத்தையும், நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாரங்களையும் பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் அதை முடிக்கிறவரும் ஆகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓட கடவோம் என்று எபிரேய ஆக்கியோன் நமக்கு புத்தி சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் எப்படிப்பட்டதான விசுவாச நம்பிக்கை கொண்டிருக்கிறோம்? நம்முடைய நம்பிக்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது? தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிற நாம் எப்படிப்பட்ட நம்பிக்கையுடையவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? தேவன் எனக்கென்று நன்மையான ஒன்றை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார் என்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு கட்டாயம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டதான விசுவாச ஓட்டத்திலே பாடுகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். ஆனா நாம் பார்க்க வேண்டிய ஒரே ஒரு மனிதன் இயேசு மாத்திரம்தான். இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓட கடவோம். ஏன் இயேசுவை பார்க்க சொல்றாரு? இரண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், தமக்கு முன் வைத்திருக்கிற சந்தோஷத்தின் பொருட்டு அவர் அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து பிதாவின் வலது பாரிசத்துல வீற்றிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். தமக்கு முன் வைத்திருக்கிற சந்தோஷம், அவர் நமக்கென்று வைத்திருக்கிறதான அந்த பரலோக ராஜ்யம். எப்படி இயேசு பிதாவின் சிங்காசனத்தை தமக்கு முன் வைத்திருந்தாரோ, அந்த பிதாவின் வலது பாரிசத்தில வீற்றிருக்கிற அந்த சந்தோஷத்தை தனக்கு முன் வைத்து அவமானத்தையும் நிந்தையும் சிலுவையும் சகித்தாரோ, அதே போல நமக்கு கைவேலை அல்லாத ஒரு பரலோக ராஜ்யம் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் முன்னிறுத்தி நமக்கு வருகிறதான பாடுகள், நிந்தைகள், அவமானங்களை நம்மேல ஏற்றுக்கொண்டு நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே ஓட வேண்டும். அடுத்த வசனத்தை பாப்பீங்க அப்படின்னு சொன்னா, நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களை சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். நீங்க வேற எதையும் நினைக்காதீங்க. ஏன் என் வாழ்க்கையில இப்படி நடக்குது, ஏன் என் வாழ்க்கையில இவ்வளவு போராட்டம், ஏன் என் வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனை, நான் மாத்திரம் இவ்வளவு உபத்திரவத்தை அனுபவிக்கிறேனே, ஏன் நிந்தைக்குள்ள பாடுகளுக்குள்ள கடந்து போகிறேன்னு சொல்லி அதை நினைக்காதீங்க. அதனால நீங்க சோர்ந்து போயிருவீங்க, அதனால இளைப்புள்ளவர்களாய் மாறிடுவீங்க. ஆனா ஒன்னே ஒன்ன மாத்திரம் நீங்க நினைங்க, பாவிகளால் தனக்கு செய்யப்பட்ட விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். அப்பொழுது நம்முடைய பாடுகள் எல்லாம் நமக்கு ஒரு பொருட்டா தெரியாது, நம்முடைய வேதனைகள் எல்லாம் நமக்கு ஒரு பொருட்டா தெரியாது. காரணம், நமக்கு முன் வைக்கப்பட்டிருக்கிற அந்த பரலோக சந்தோஷம். நிச்சயமா அந்த பரலோக சந்தோஷத்தை அவர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். விசுவாசித்து நடக்கிறவர்களாகிய நாம் நிச்சயமாய் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே நாம் ஓடும்போது, இயேசுவை நோக்கி ஓடும்போது, தமக்கு முன் வைத்திருக்கிற அந்த சந்தோஷத்தை உணர்ந்தவர்களாய் பாவிகளால் செய்யப்பட்ட விபரீதங்களை சகித்த இயேசுவை மாத்திரம் நினைத்து ஓடும்போது நாம் இந்த பூமியில மாத்திரம் பாக்கியவான்கள் அல்ல, பரலோக ராஜ்யத்திலும் பாக்கியவான்களாய் இருப்போம். பிரியமானவர்களே, நாம் ஜெபிக்கலாமா?
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பன், எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். பாக்கியவான்கள் லிஸ்ட்ல கர்த்தர் எங்களையும் நீங்க வச்சிருக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசித்து நடக்கிறதான நாங்கள் பாக்கியவான்கள் தகப்பனே. ஒருவேளை தோமாவுக்கு கண்ணெதிரே காண்கிற ஒரு பாக்கியம் இருந்துச்சு, ஆனா எங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லாட்டாலும் விசுவாசித்து நடக்கிற நாங்கள் இந்த பூமியில மாத்திரம் அல்ல, பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கிற ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் எங்களுக்கு வச்சிருக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதை எண்ணி ஆண்டவரே உம்மை நோக்கி ஓடுகிறவர்களா, உம்மை மாத்திரம் நினைத்து ஓடுகிறவர்களா இந்த பூமியில வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.